அனைவருக்கும் வணக்கம். Perunthalaivar Karmaveerar Kamarajar இன் பிறந்த நாளை கடந்த ஜூலை பதினைந்தாம் நாள் தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சியினரும் கொண்டாடி இருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைவரும் காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். மீண்டும் தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று தமிழக Congress சொல்லி வரும் நிலையில் அகில இந்திய அளவில் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று Congress சொல்ல தயாராக இல்லை. இந்த நிலையில்தான் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி காமராஜரின் பிறந்த நாளை தமிழ்நாடு தாண்டி கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் கொண்டாடி இருக்கின்றனர். இது Congress ஆ என்றால் இல்லவே இல்லை. காமராஜரின் பிறந்த நாளை கேரளாவில் ஈழவர்கள் சமுதாய அமைப்பு கொண்டாடி இருக்கிறது. கர்நாடகத்தில் இதிகாசா சமுதாயத்தவர் கொண்டாடி இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் பண்டாரிகள் சமூகத்தின் சார்பில் காமராஜரின் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தின் குவாலியர் நகரில் ஜெய்ஸ்வால் சமூகத்தினர் காமராஜருக்கு பதினைந்து அடி உயர சிலை எழுப்பியிருக்கின்றனர். இதை திறந்து வைக்க பிரதமர் Modi யின் தேதிக்காக காத்திருக்கிறார்கள். இவர்களும் காமராஜரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். இதே போல சீக்கியர்களின் முக்கிய பிரிவான அலுவாலியா சமூகத்தவர்கள் ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களில் காமராஜரின் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். யார் இவர்கள், ஏன் காமராஜரை கொண்டாடுகிறார்கள் என்று சற்றே உற்று பார்த்தால் இவர்கள் அனைவருமே அந்தந்த மாநிலங்களில் இருக்கும் மரம் ஏறும் சமூகங்கள். ஆனால் இப்போது அவர்கள் மிக உயர்ந்த உயர்ந்த சமூக அந்தஸ்து பெற்று வளர்ந்து விட்டார்கள். இவர்கள் காமராஜரை கொண்டாடுவதற்கு பின்னால் பாஜக தேசிய தலைவர் Amit Sha வின் திட்டம் இருக்கிறது என்கிறார்கள் அரசியல் அறிந்தவர்கள். இது குறித்து அரசியல் ஆய்வாளரும் வழக்கறிஞருமான ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசும்போது, காமராஜரை அகில இந்திய அளவில் Congress மறந்துவிட்டது. காமராஜரை நினைவு கூர்ந்தால் அது இந்திரா காந்தி குடும்பத்தினரை பலவீனமாக்கும் செயல் என்று Congress கருதுகிறது. நேரு குடும்பத்தினரை தாண்டி அன்று Congress இல் இருந்த சக்தி வாய்ந்த ஒரே தலைவராக காமராஜர் இருந்தார். அந்த ஒரு காரணத்தாலேயே காமராஜரை நாடு முழுவதும் கொண்டாட வைத்து அந்த சமூகங்களின் வாக்குகளை அள்ள பாரதிய ஜனதா நகர்வுகளை செய்து வருகிறது. ஈழவர்கள், இதிகாஸ், பண்டாரிகள், ஜெய்ஸ்வால், அலுவாலியா உள்ளிட்ட அனைவரும் தங்களை கல்சூரி சத்திரியர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். இந்த ஒரு குடையை பாஜகவும் விரும்புகிறது. நேரு குடும்பத்தால் எதிர்க்கப்பட்ட அல்லது நேரு குடும்பத்தை எதிர்த்த வல்லபாய் பட்டேல் முதல் நரசிம்மராவ் வரை பாரதிய ஜனதா கட்சியால் ஆராதிக்கப்படுகிறார்கள். இந்த வரிசையில் காமராஜர் ஒரு சக்திமிக்க தலைவர் என்பதை பாரதிய ஜனதா உணர்ந்துள்ளது. எனவே காமராஜர் சார்ந்த அதே வகையிலான இந்தியா முழுவதிலும் வெவ்வேறு பெயர்களில் இருக்கும் சமூகத்தினரை காமராஜர் என்ற பெயர் மூலம் பாஜக ஒருங்கிணைக்க முயல்கிறது. இது அவர்களின் ராஜதந்திரம். இதில் பாஜக பெறுவதற்குத்தான் நிறைய இருக்கிறதே தவிர இழப்பதற்கு எதுவும் இல்லை என்றார். நன்றி. ராகவேந்திரா ஆர் ஆர்.